வணக்கம் நேயர்களே. பாவேந்தர் பாரதிதாசன் விலகல், என் எஸ் கிருஷ்ணன் மரணம், தியாகராஜ பாகவதர் மறுப்பு என பல சோதனைகளை கடந்த சிவாஜி நடித்த ஒரே படம் பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் இந்த படம் கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட போதும் மூன்று பாடல்கள் கலரில் எடுக்கப்பட்டதாம். எந்த படம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் முதல் super star M K Thyagaraja Bhagavathar நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படம்தான் அம்பிகாபதி. அப்போது இந்த படம் பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில் இருபது வருடங்கள் கழித்து இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டதாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் சிவாஜி கணேசன், பானுமதி இணைந்து நடித்திருப்பார்கள். மேலும் M K Radha, Nagaiah, Nambiar, Rajasulakshana, A Karunanidhi, T A Madhuram உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அம்பிகாபதி படத்தின் நாயகன் தியாகராஜ பாகவதரை இந்த படத்தில் கம்பர் வேடத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்துள்ளார்களாம். முதலில் ஒப்புக்கொண்ட அவர் அதன் பிறகு விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக நடிகை எம் கே ராதா கம்பர் வேடத்தில் நடித்திருந்தாராம். அதேபோல் இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுத ஒப்புக்கொண்ட பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு கட்டத்தில் படக்குழுவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக படத்திலிருந்து விலகினாராம். அவருக்கு பதிலாக சக்தி டி கே கிருஷ்ணசாமி, சின்ன அண்ணாமலை, மா லட்சுமணன் ஆகியோர் திரைக்கதை அமைக்க இயக்குனர் ப நீலகண்டன் வசனம் எழுதி படத்தை இயக்கியிருந்தாராம். முதல் பாகத்தில் நடித்த என் எஸ் கிருஷ்ணன், அவரது மனைவி டி ஏ மதுரம் ஆகிய இருவருமே இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். ஆனால் படம் வெளியாகும் முன்பே என் எஸ் கிருஷ்ணன் மரணமடைந்தாராம். படத்தில் அவரது சிலையை காட்டியிருப்பார்கள். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இரு அம்பிகாபதி படத்திற்கும் ஜி ராமநாதன் தான் இசையமைத்திருப்பார்கள். இந்த படத்தில் தான் சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகம் என்ற படத்துடன் டைட்டில் கார்டு போடப்பட்டதாம். இந்த படம் முதலில் வெளியாகும் போது சிவாஜி கணேசன், பானுமதி தொடர்பான காதல் காட்சிகள் கலரில் திரையிடப்பட்டதாம். அதன் பிறகு கருப்பு வெள்ளையாக மாற்றப்பட்டாலும் படத்தில் இடம்பெற்ற மூன்று பாடல்கள் கலரில் படமாக்கப்பட்டு இருந்ததாம். படம் முழுவதும் கருப்பு வெள்ளையில் இருந்தாலும் மூன்று பாடல்கள் மட்டும் வித்தியாசமாக கலரில் படமாக்கியதாம். அந்த காலத்தில் வித்தியாசமான முயற்சியாக இருந்ததுள்ளதாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் உள்ள பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.